எசக்கி பாண்டி சொல்லுங்க. ஹாய். ஹாய் எசக்கி பாண்டி, என்னாச்சு? சில சமயம் கமெண்ட் கட் ஆயிடுது. அதனால தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கேன், கமெண்ட் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. குமரன் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா? ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஷார்ட்ஸில் யார் பதில் சொன்னாலுமே நான் பதில் சொல்லிடுவேன் குமரன், கண்டிப்பாக. ஓகேவா? உங்களுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஓகேப்பா. எசக்கி பாண்டி தான் என்ன சொல்கிறீங்க? எசக்கி பாண்டி எந்த ஊர்லேருந்து வரீங்க? எசக்கி பாண்டி ஹாய். ரிப்ளை பண்ணிடுவேன்ப்பா உடனே. லைவ் முடிஞ்சோன்னே பார்ப்பேன், பார்த்துட்டு உடனே ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா குமரன்? எசக்கி பாண்டி. நட்ராஜன் எங்கே ஆளை காணும்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நட்ராஜன்? ஹாய் நட்ராஜன். ஓகேப்பா, பாய் பாய் தங்கம், பாய். மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். ஓகேவா? நட்ராஜன் எங்கே போனீங்க? நட்ராஜன் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? பாண்டி ஹாய் பாண்டி. பாண்டி எங்க? எசக்கி பாண்டி வந்தாரு, ஹாய் சொன்னாரு, போயிட்டாரு பாருங்க. Hi friends. Esakki Pandi எங்க நடராஜன் சொல்லிட்டு போயிட்டீங்க பாருங்க. எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லாம போயிட்டீங்க. பார்க்க வேண்டும்னு சொல்றீங்க, எங்க போய் பார்க்கணும் என்ன பார்க்கணும்னு சொல்லாம போயிட்டீங்க. 437 வாங்க, வணக்கம். நடராஜன் ரொம்ப பிஸியாக இருப்பார். இன்னைக்கு பௌர்ணமி, எங்கவும் பிஸியாக கோவில் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் நம்மளோட பதில் காணும். வந்து சொல்லிட்டு ஓட்டமாக ஓடி விட்டார். ஓட்டமாக ஓடி விட்டீங்க. 437 நடராஜன் எங்கே ஆளை காணோம்? கொசு வேற கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொசு கடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் லைனில் இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? லைவ் வந்தால் கொஞ்சம் நேரமாவது பேசலான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்க ஆளை காணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வாங்க எல்லாரும் மீண்டும் சந்திப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமின்னு சொல்லியிருக்காரு நடராஜன். ஓகே, அப்படியே நம்ம போகும்போது அவர் சொன்ன மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஆமாம், நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? ஓகே, நான் முடிக்க போகிறேன். வந்தவங்கெல்லாம் அஞ்சா பறந்துட்டாங்க. எல்லாம் பௌர்ணமி இன்னைக்கு நாளும் கிழமையுமா இருக்கும், எல்லாரும் கோவில் போவாங்க. அந்த அவசரத்துலேயும் நடராஜன் வந்து பேசிட்டு போயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? ஓகேப்பா. அதுவும் இல்லாமல் லைவ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் அந்த ஒரு இதில் பீக்கில் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட முடிச்சிடுறாங்க. நம்ம லைவே போக விடாமல் பண்ணிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே இந்த மாதிரி தான் ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. அதனால தான் வந்து நிறைய பேத்துக்கு போக மாட்டேங்குது. நோட்டிஃபிகேஷன் நிறைய பேத்துக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அது அனுப்பிச்சா தானே நிறைய பேர் வருவாங்க, நம்ம பேச முடியும் இல்லையா? சில சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. அது நெட்வொர்க் இஷ்யூனாலையும் இருக்கலாம், இல்லை யூடியூப்பில் கணக்காக இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி அனுப்புகிறாங்களான்னு தெரியல. ஓகே, வந்தவங்க வந்தால் நம்ம சிறப்பாக பேசலாம் எல்லாரோடையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே.